பிசிசிஐயிடம் சவால் விட்ட ரோஹித் சர்மா தமிழக வீரரை உள்ளே கொண்டு வருவதற்கு பிசிசிஐயிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ கம்பீரும் வேணவே வேணாம்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ரோஹித் சர்மா இது நடந்தால் தான், இந்த டீம் இருந்தால் மட்டும்தான் நான் கேப்டனாக இருப்பேன்னு சொல்லிட்டு பிசிசிஐயிடம் வந்து இப்படி சொல்லியிருப்பதாக சொல்கிறாங்க. ஏன்னா வேறு யாரும் இல்லைங்க, நம்ம நடராஜனை தான் டெஸ்ட் அணியில் வந்து கொண்டு வர போகிறதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேசர் வந்து நமக்கு தேவை அப்படின்றதுக்காக நடராஜனை வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்க. ஏற்கனவே கலீல் அகமதும் அர்ஷ்தீப் சிங்கும் இருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் டெஸ்ட்டுக்கு செட் ஆக மாட்டாங்க. ஸோ நடராஜன் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா சீரீஸில் வந்து போட்டிருக்காரு, நல்லாவே பர்ஃபார்மன்ஸும் பண்ணியிருக்காரு. அவருக்கு கண்டிப்பாக ஒரு சான்ஸ் வாய்ப்பு கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா ஒத்த காலில் நிற்கிறாருங்க. ஆமாங்க, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருந்துச்சு. T20 ஆகட்டும், ODI ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்லேயே ஆகட்டும், ஆஸ்திரேலியாவுக்கு எதிராகட்டும் வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. உண்மையாக சொல்லணுமா, அன்றைக்கி நடராஜனுடைய வாழ்க்கையிலே மாறிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கிலாந்து சீரீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்சில் 6 பாலுக்கு 14 ரன் நிறுத்தணும். அந்த மேட்சையும் நிறுத்தி இந்தியாவுக்கு வின் பண்ணி கொடுத்தாரு நடராஜன். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நடந்த IPL சீசன்லையும் வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அடுத்த கட்டமாக நடராஜன் அவர்களை வந்து டெஸ்ட் அணியிலும் சரி, T20 அணியிலும் சரி சேர்ப்பதற்கான அனைத்து நடவடிக்கையுமே ரோஹித் சர்மா அவர்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக நடராஜனுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு டெஸ்ட்டில் கிடைக்க போகுது. இந்திய மண்ணில் கலக்க போகிறாருங்க. ஆமாங்க, ஏற்கனவே ஆஸ்திரேலியா மண்ணில் போயிட்டு கலக்கிட்டாரு. இப்போ இந்திய மண்ணில் கலக்கிறதுக்கு அவருக்கு ஒரு இன்னொரு வாய்ப்பு வந்து கிடைக்க போகுது. ஸோ கம்பீர் வந்து இந்த மாதிரி வீரர்களை வந்து உள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. பட் இருந்தாலுமே ரோஹித் சர்மா கண்டிப்பாக நடராஜனுக்கு வாய்ப்பு கொடுத்தே ஆகணும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தற்பொழுது இந்தியன் டீமில் வாஷிங்டன் சுந்தருக்கு வாய்ப்புகள் அதிகமாக வழங்கப்படுவதற்கான காரணம் என்னென்னா ஒரு ஆஃப் ஸ்பின்னர் வேணும் அப்படின்றதுக்காக தற்பொழுது அவரை வந்து இனிமேல் ஃபுல்லாக இந்தியன் டீமில் வந்து யூஸ் பண்ண போகிறாங்க. எவ்வளோ நாள் தான் அஸ்வின் மட்டுமே டெஸ்ட்டில் வந்து போட்டுருப்பார். கண்டிப்பாக அடுத்த அவருக்கு பதிலாக பேக்கப்பாக ஒரு முக்கியமான பவுலரை வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணி ஆகணும். அஸ்வின் தான் எப்பயுமே லெஜெண்ட்றாங்க. அஸ்வினை ஈக்குவலாக யாருமே வர முடியாது. கண்டிப்பாக இந்திய அணியின் சுழற்பந்தில் அவர் ஒரு லெஜண்ட் தான், அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது தமிழக வீரர் நடராஜன் அவர்கள் மீண்டும் இந்திய அணியில் இணையப் போவது பற்றியும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது. ஏற்கனவே IPL வந்து சூப்பராக போட்டாருங்க. டெத்லேயே ஆகட்டும், நியூ பால்ல ஆகட்டும், மிடில் ஆகட்டும், எல்லா இடத்துலையுமே வேறு லெவலில் போட்டார். அப்படி இருந்தும் அவரை வந்து T20 அணியில் ஏன் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட வீரர்கள் வந்து கேள்விக்கு மேல் கேள்விகள் வச்சாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் கொடுத்தாங்க அப்படின்ற பேரில் ஒரு சாக்கை சொன்னாங்க. ஆனால் கண்டிப்பாக இப்போது அதுக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சு உடச்சி நடராஜன் அவர்கள் இந்தியன் டீமுக்கு வர போகிறாரு, அடித்து நொறுக்க போகிறாரு. அவருடைய பர்ஃபார்மன்ஸால் எல்லாருடைய வாயை அடைக்க வைக்க போகிறாரு. அதுதான் உண்மையான விஷயம். கண்டிப்பாக தமிழர் நடராஜன் அவர்களுக்கு எதிர்பார்த்து அனைத்து ரசிகர்களும் அவரை நோக்கி காத்து கொண்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்கறதுக்கும் சரி, அவர் எப்படி விளையாட போகிறாரு இந்திய மண்ணில் டெஸ்ட்டை வந்து அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். சென்னையில் நடக்க போதா சொல்கிறாங்க போட்டி, அது மாற்றப்படுதா என்பது தெரியல.
இப்போ வங்கதேசத்தில் நடைபெற்றிருக்கும் கலவரத்தால் ஒருவேளை சீரியஸை கைவிடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது பொறுத்திருந்து நம்ம பார்ப்போம் மக்களே. தமிழக வீரரான நடராஜன் அவர்கள் இந்திய அணியில் இணைவதை பற்றி அவங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.